நாள் 19. தினசரி பயன்படுத்தப்படும் மிகவும் பொதுவான சொற்களை கண்டறியவும். மொழி வடிவங்களில் புலமை பெறவும். மொழி அன்பர்களே, இன்று நாம் அனைவரும் தன்னை அறியாமலேயே செய்யும் ஒன்றை பற்றி பேசப் போகிறோம். அதே வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவது. இது எப்படி நடக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் நண்பர்களுடன் அரட்டை அடிக்கிறீர்கள், மின்னஞ்சல் எழுதுகிறீர்கள் அல்லது விளக்கக் காட்சியை கொடுக்கிறீர்கள். திடீரென்று நீங்கள் 100வது முறையாக லைக் அல்லது உம் என்று கூறியதை கவனிக்கிறீர்களா? என் தோழி சாராவை பற்றிய ஒரு கதையை சொல்கிறேன். அவள் ஒரு பிரகாசமான கல்லூரி மாணவி. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவள் ஒரு வகுப்பு விளக்க காட்சியை கொடுக்க வேண்டியிருக்கும் போது அவள் உறைந்து போயிருந்தாள். ஒரு பேச்சில் அவள் அடிப்படையில் என்ற வார்த்தையை எத்தனை முறை சொல்வாள் என்று அவளது வகுப்பு தோழர்கள் எண்ணத் தொடங்கினர். இது ஒரு நகைச்சுவையாக மாறியது. மேலும் சாரா ஒவ்வொரு விளக்க காட்சியிலும் மிகவும் பதட்டமாக உணர்ந்தாள். ஆனால் இங்கே விஷயம் என்னவென்றால், சாரா கைவிடவில்லை. அவள் விஷயங்களை திருப்ப முடிவு செய்தாள். அதைத்தான் இன்று எப்படி செய்வது என்று கற்றுக்கொள்ளப் போகிறோம். நாங்கள் தினசரி பயன்படுத்தும் பொதுவான சொற்களை கண்டறிந்து சில அழகான மொழி வடிவங்களை திறப்போம். முதலில் இந்த வார்த்தை பொறிகள் நாம் ஏன் விழுகிறோம் என்பதை பற்றி பேசலாம். எங்கள் மூளை ஆச்சரியமாக இருக்கிறது, ஆனால் அவை சில நேரங்களில் சோம்பேறியாகவும் இருக்கும். நமக்கு எளிதில் வரும் வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். குறிப்பாக நாம் பதட்டமாக இருக்கும்போது அல்லது அவசரமாக இருக்கும் போதும். ஒவ்வொரு நாளும் ஒரே வழியில் வேலைக்கு செல்வது போன்றது. இது வசதியானது, ஆனால் சில அற்புதமான புதிய காட்சிகளை நீங்கள் இழக்க நேரிடலாம். எனவே இந்த பழக்கத்திலிருந்து விடுபடுவது எப்படி? சரி, நீங்கள் நினைப்பதை விட இது எளிதானது. நீங்கள் பின்பற்றக்கூடிய சில எளிய வழிமுறைகள் இங்கே. 1. சொல் துப்பறியும் நபராக மாறுங்கள். நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தும் வார்த்தைகளில் கவனம் செலுத்துவதன் மூலம் தொடங்கவும். நீங்கள் ஒரு சிறிய நோட்புக்கை கையில் வைத்திருக்கலாம் மற்றும் நாள் முழுவதும் அவற்றை எழுதலாம். எந்தெந்த வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் பயன்படுகின்றன என்று பார்த்தால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். 2. ஒரு சொற்களஞ்சியத்துடன் நட்பு கொள்ளுங்கள்.
சொற்களஞ்சியம் என்பது சொற்களின் பொக்கிஷம் போன்றது. நீங்கள் அடிக்கடி அதே வார்த்தையை பயன்படுத்துவதைக் கண்டால் அதை பார்த்து சில வேடிக்கையான மாற்றுகளை கண்டறியவும். எதையாவது நல்லது என்று சொல்வதற்கு பதிலாக ஏன் அருமையானது, அற்புதம் அல்லது உயர்நிலை என்று முயற்சி செய்யக்கூடாது? 3. இன்னும் சிலவற்றை படிக்கவும். புத்தகங்கள் உங்கள் மூளைக்கு உடற்பயிற்சி கூடம் போன்றவை. நீங்கள் எவ்வளவு அதிகமாக படிக்கிறீர்களோ அவ்வளவு வார்த்தைகளை நீங்கள் சிந்திப்பீர்கள். வெவ்வேறு தலைப்புகளில் அல்லது வெவ்வேறு வகைகளில் இருந்து புத்தகங்களை எடுத்து முயற்சிக்கவும். உங்கள் சொற்களஞ்சியம் எவ்வளவு விரைவாக வளர்கிறது என்பதை நீங்களே பாருங்கள். 4. வார்த்தை விளையாட்டுகளை விளையாடுங்கள். கற்றலை ஒரு வேடிக்கையான சவாலாக மாற்றவும். நீங்கள் மிகவும் பொதுவான சொற்களை பயன்படுத்தாமல் ஒரு நாள் முழுவதும் சொல்ல முயற்சிக்கவும் அல்லது ஒவ்வொரு வாக்கியத்திலும் ஒரு புதிய வார்த்தையை பயன்படுத்தவும். நண்பர்களுடன் விளையாடுங்கள். ஒரே நேரத்தில் கற்கவும் சிரிக்கவும் இது ஒரு சிறந்த வழியாகும். 5. பயிற்சி சரியானதாக்குகிறது. எந்த ஒரு புதிய திறமையும் போலவே பலவிதமான வார்த்தைகளை பயன்படுத்துவதற்கு பயிற்சி தேவைப்படுகிறது. நீங்கள் எப்போதாவது நழுவினால் சோர்வடைய வேண்டாம். நீங்கள் எவ்வளவு அதிகமாக வேலை செய்கிறீர்களோ அவ்வளவு எளிதாகிறது. இப்போது எங்கள் கதையிலிருந்து சாராவை நினைவிருக்கிறதா? சரி, அவள் இந்த நடவடிக்கைகளை இதயத்திற்கு எடுத்தாள். அவள் அறிவியல் புனைகதை நாவல்கள் முதல் சமையல் புத்தகங்கள் வரை பரவலாக படிக்க ஆரம்பித்தாள். அவள் ரூம்மேட்களுடன் வார்த்தை கேம்களை விளையாடினாள். மேலும் அவளது தொலைபேசியில் ஒரு வேர்ட் ஆஃப் the டே ஆப்பை பதிவிறக்கம் செய்தாள். அடுத்த முறை சாரா ஒரு விளக்க காட்சியை கொடுக்க வேண்டி இருந்தது. ஆச்சரியமான ஒன்று நடந்தது. அவள் பரந்த அளவிலான சொற்களை பயன்படுத்தியது மட்டுமல்லாமல் அவள் அதிக நம்பிக்கையையும் உணர்ந்தாள். அவளுடைய வகுப்பு தோழர்கள் மிகவும் ஈர்க்கப்பட்டனர். அவர்கள் அவளிடம் அடிப்படையில் என்ற வார்த்தையை எண்ணுவதற்கு பதிலாக உதவி குறிப்புகளை கேட்டார்கள்.
தனது சொற்களஞ்சியத்தை விரிவுபடுத்துவதன் மூலம் சாரா தனது பேச்சுத் திறனை மேம்படுத்தவில்லை. அவர் ஒரு புதிய வெளிப்பாட்டை உலகத்துக்கு திறந்தார். அவர் தனது யோசனைகளை இன்னும் தெளிவாக விளக்கி தனது எழுத்தை மேலும் ஈர்க்கக்கூடியதாக மாற்ற முடியும் என்று அவர் கண்டார். கல்லூரிக்கு பிறகு வேலை நேர்காணல்களிலும் இது அவளுக்கு உதவியது. எனவே இங்கே அற்புதமான பகுதி. நீங்களும் இதை செய்யலாம். இன்று முதல் நீங்கள் புதிய மொழி வடிவங்களை திறக்க தொடங்கலாம் மற்றும் உங்கள் தகவல் தொடர்புகளை மிகவும் வண்ணமயமாக்கவும் பயனுள்ளதாக்கவும் மாற்றலாம். நீங்கள் ஒரு முக்கியமான மின்னஞ்சலை எழுதினாலும், நண்பர்களுடன் அரட்டை அடிப்பதற்காக இருந்தாலும், அல்லது விளக்க காட்சியை வழங்கினாலும், உங்கள் விரல் நுனியில் வளமான சொற்களஞ்சியம் இருந்தால் நீங்கள் அதிக நம்பிக்கையுடன் இருப்பதாக தோன்றும். எனவே உங்கள் மொழி சாகசத்தை தொடங்க நீங்கள் தயாரா? நன்று. நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தும் வார்த்தைகளை கவனிப்பதன் மூலம் தொடங்குங்கள். பின்னர் புதியவற்றை கண்டுபிடிக்க உங்களுக்கு சவால் விடுங்கள். பரவலாக படியுங்கள். வார்த்தைகளுடன் விளையாடுங்கள். மிக முக்கியமாக அதை கண்டு மகிழுங்கள். முடிப்பதற்கு முன் உங்களிடமிருந்து கேட்க விரும்புகிறேன். நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தும் சில வார்த்தைகள் யாவை? கீழே உள்ள கருத்துக்களில் அவற்றை பகிரவும். மேலும் சில சிறந்த மாற்றுகளை கண்டறிய ஒருவருக்கொருவர் உதவுவோம். ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் தகவல் தொடர்பு கருவி பெட்டியில் ஒரு புதிய கருவி என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்த முறை வரை மகிழ்ச்சியான வார்த்தை வேட்டைக்கு தயாராகுங்கள்.